அதிகாலை தோறும் உம்மை தேடி வந்து உம்மை தரிசிக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, ஒத்தாசை பண்ணும் ஆண்டவரே, வேண்டாம் என்று என்னை தூக்கி எறிந்து விடாதேயும். ஏனென்றால் உம்மை தவிர எனக்கு வேற யாரும் துணை இல்லை. நீரேதான் என்னுடைய தேவன், நீரேதான் என்னுடைய துணைவர், நீர்தான் என்னுடைய இரட்சகர், என்னை மீட்டவர், என்னை தாங்குகிறவர், என்னை போதிக்கிறவர், எனக்கு உயிர் ஊட்டுகிறவர், பிழைப்பூட்டுகிறவர், என்னையும் என்னை சார்ந்த குடும்பங்களையும் எங்களை சார்ந்த எல்லோரையும் தாங்குகிறவர் நீர். அன்பான தேவனுடைய ஜனமே, தாவீது இப்படி சொல்லி ஜெபிக்கிறார். அதிகாலையில தேவனை தேடி இப்பொழுது இப்படி ஜெபிக்கிறார், இப்படி அவர் சொல்லுகிறார். உங்களுக்கும் எனக்கும் இந்த அனுபவம் உண்டா? அதனால்தான் தாவீது ஆடு மேய்க்கிற தாவீது ஒரு ராஜாங்கத்துக்கு வந்து இன்று வரையிலும் தாவீதின் சிங்காசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலையில் கர்த்தரை தேடுவதை விட்டு விடாதீர்கள். கர்த்தருடைய சமூகத்தை நாடுவதை விட்டு விடாதீர்கள். அது உங்களுடைய ஜீவனுக்குரியது, உங்களுடைய குடும்பத்துக்குரியது, உங்களுடைய வாழ்வுக்குரியது.